ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பொங்கல் சீட்டு போட்டிருந்த மாதம் நானூறுரூபா கட்டுற மாதிரி அதில் வந்துட்டு இந்த பொருள்லாம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்ட்டு. கடல ஒரு கிலோ, ஒரு கிலோ பாக்கெட்டாவது ரெண்டு கிலோவாம்மா? ரெண்டு கிலோவா?
ஒரு கிலோ தான் நினைக்கிறேன், தெரில.
ரெண்டு கிலோவா ஒரு கிலோவா தெரில.
ஒன்றரை கிலோ.
கடல ஒரு பாக்கெட்டு, பாசிப்பருப்பு ஒரு கிலோ. மாதம் நானூறுரூபா பொங்கல் போட்டோம். எண்ணெய் வந்து கோல்டு வின்னர் வந்து அஞ்சு லிட்டர் ஏழு லிட்டர் கொடுத்துருக்காங்க. ஏழு லிட்டர் கோல்டு வின்னர். போண்டா மாவு வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் இருங்க, இன்னும் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கடலப்பருப்பு ஒரு கிலோ, அப்புறம் சர்க்கரை ஒரு கிலோ, மை இது கோதுமை மாவு அஞ்சு கிலோ, கோதுமை மாவு அஞ்சு கிலோ கொடுத்துருக்காங்க. பாருங்க, பதினோரு மாதம் போட்டேங்க. நானூறுரூபா நானூறுரூபா.
பதினோரு மாதமா பன்னெண்டு மாதமா?
பதினோரு மாதம் தான்மா வருது, பன்னெண்டு மாதம் வராது.
அப்போ நாலாயிரத்தி நானூறுரூபாவா?
ஆஹா, ஆ எட்நூறுபா.
ஆமாம், பன்னெண்டு மாதம்னா எட்நூறு, பன்னெண்டு மாதம்னா எட்நூறு.
ஆமாம், எட்நூறுபா. நாலாயிரத்தி எட்நூறு, நாலாயிரத்தி எட்நூறுபா தான்.
எப்படி பதினோரு மாதம்னா நானூறுரூபா கம்மியாயிடுதுல்ல?
பன்னெண்டு மாதம், ஒரு வருஷம் பன்னெண்டு மாதம். அஞ்சு கிலோ வந்துட்டு டிஃபன் அரிசி, டிஃபன் அரிசி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று இருக்குது நிறையா. துவரம் பருப்பு ரெண்டு கிலோ கொடுத்துருக்காங்க. அப்புறம் எல்லாம் அங்கே வச்சுட்டேன். உளுந்து பருப்பு ரெண்டு கிலோ. அப்புறம் சாப்பாட்டு அரிசி இருபத்தஞ்சி கிலோ ரெண்டு சிப்பம் கொடுத்துருக்காங்க.
அது எங்கே காணோம்?
அது அந்த உள்ள சமையல் ரூம்ல இருக்கு பாருங்க.
குப்பை மாதிரி போட்டு வச்சுட்டு சமையல் ரூமில் இருக்கான்.
சமையல் ரெண்டு கிலோ. இந்த பொருளெல்லாம் வந்துச்சு. இன்னும் பாக்ஸ் ஒன்று கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாக்ஸ் இன்னும் வரல. பொங்கல் கிட்ட தராங்களா பாக்ஸ், கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி இவ்வளோ பெருசு தருவாங்க. அது என்னன்னு தெரியல. கண்டிப்பாக கொடுத்தாங்கன்னா வீடியோவில் காமிக்கிறோம். பாய்.